வணக்கம், நான் டாக்டர் காசி செல்லப்பன், கிரியேட் ஃபர்டிலிட்டியில் கன்சல்டண்ட்டாக இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம IVF பண்ணதுக்கப்புறமா எப்படி கருவை வந்து கர்ப்பப்பைக்குள்ளே செலுத்துகிறோம், அதாவது எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர், அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக உங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பிளான் பண்ண உடனே டாக்டர் வந்து உங்களுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்துருப்போம். அதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கணும். ஒன்று கூட மிஸ் பண்ணிடக்கூடாது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. நீங்கள் மருந்து மாத்திரை ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறத பொறுத்து தான் உங்களோட சக்ஸஸ் ரேட்டும் டிபெண்ட் ஆகும். அதனால தான் அந்த கேள்வி கேட்குறோம். எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் அன்னைக்கு வர்றப்ப உங்களோட யூரினரி பிளாடர் ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு நிறைய தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ப்ரொசீஜர் செய்கிறதுக்கு எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்கள் யூரினரி பிளாடர் ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை வந்து தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போவோம். தேட்டர் அப்படின்ன உடனே மயக்க ஊசி ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு மயக்கம் கொடுக்கறதுக்கான அவசியம் கிடையாது. ஸோ தேட்டருக்குள்ளே போனதுக்கப்புறமா உங்களை வந்து கரெக்டான அந்த ட்ரான்ஸ்ஃபர் பொசிஷனில் நம்ம வந்து படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ப்ரொசீஜர் யூஸ்வலாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். அதனால் அதை பற்றியும் நீங்கள் வந்து ரொம்ப யோசிக்க தேவையில்லை. வலி இருக்காது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த சின்ன குழாய் வந்து அவுட்டர் ஷீத் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அவுட்டர் ஷீத்தை வந்து ஃபஸ்ட்டு வெஜைனல் ரூட் வழியாக இன்சர்ட் பண்ணுவோம், யூட்ரஸுடைய என்ட்ரன்ஸ் பொசிஷன் வரைக்கும். அது நீங்கள் இப்போ இந்த ஸ்க்ரீன்லேயே நீங்கள் பார்க்கலாம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில். இந்த ப்ரொசீஜர் கம்ப்ளீட்டாக வந்து அல்ட்ராசவுண்ட் செஞ்சுக்கிட்டே தான் இந்த ப்ரொசீஜரை நாங்கள் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஷீத் கரெக்டான பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து எம்ப்ரியாலஜிஸ்ட்டுக்கு சொல்லுவோம், நீங்கள் வந்து லோட் பண்ணிக்கலாம் அந்த கேத்தட்டரை அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது தான் வந்து இன்னர் கேத்தட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதில் தான் வந்து கருவை வந்து எம்ப்ரியாலஜிஸ்ட் லோட் பண்ணுவாங்க. லோட் பண்ணி நமக்கு தேட்டருக்குள்ளே வந்து கொடுப்பாங்க. தேட்டருக்குள்ளே கொடுக்கையில் இந்த லோடட் கேத்தட்டர், அதாவது கரு இருக்கிற இந்த கேத்தட்டர் இந்த அவுட்டர் ஷீத்துக்குள்ளே ஈஸியாக போகிற மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஈஸியாக போகும். அதை தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போது இதே முறையில் நம்ம வந்து அவுட்டர் ஷீத்தை முதல்ல உள்ளே வைப்போம். அதுக்கப்புறம் அவங்க லோடட் கேத்தட்டர் அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அதை உள்ளே அந்த துவாரத்து வழியாக இன்சர்ட் பண்ணி அல்ட்ராசவுண்டில் பார்த்துக்கிட்டே நம்ம வந்து அந்த கருவை கர்ப்பப்பைக்குள்ளே செலுத்த வேண்டிய இடத்துல செலுத்துவோம். அந்த கருவை செலுத்தி முடித்ததுக்கப்புறமா நம்ம உள்ளே வச்சிருக்கிற அந்த லோடட் கேத்தட்டரை மெதுவாக வெளியே எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா அந்த ஷீத்தையும் வெளியே எடுத்துருவோம். எடுத்த உடனே வந்து நீங்கள் பாத்ரூம் போகிறதுன்னா எந்திரிச்சு பாத்ரூம் போகலாம். பெட்டிலே அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ படுத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா படுத்திருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான அனுகூலமும் இருக்க போகிறதில்ல. அதனால் வந்து படுத்துட்டு உங்கள் பிளாடர் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்ச கையோடே நீங்கள் வீட்டுக்கு போகலாம். இங்கே ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் மறக்காமல் எழுதி கொடுக்குற மருந்துகளை மட்டும் தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரவுண்ட் ரஃப்பாக ஒரு 12 நாள் கழித்து பிளட் டெஸ்ட்டு, அது வந்து ப்ரெக்னென்சிக்காக பார்க்குற ஒரு பிளட் டெஸ்ட்டு எழுதி கொடுத்துருப்போம். அதுக்கு HCG test அப்படின்னு அதுக்கு பேர். நீங்கள் மறக்காமல் அந்த டெஸ்ட்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எங்கள் கிளினிக்கோட கனெக்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக எங்கள்கிட்ட முக்கியமாக கேட்கப்படுற கேள்விகள் ஒன்று வந்து, நான் ட்ராவல் பண்ணலாமா, நான் என்ன சாப்பிட்றது, எப்போவுமே படுத்தே இருக்கணுமா, ரெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணுமா, இந்த மாதிரி கேள்விகள் ஜாஸ்தி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் டே டு டே லைஃப்பில் என்னென்ன செய்வீங்களோ அதே கண்டினியூ பண்ணலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அதுக்கு அடுத்ததாக வந்து ட்ராவல் பண்ணலாமாங்கிறது. ட்ராவல் பண்ணுறதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் பொறுமையாக சேஃபாக போயிட்டு வாங்க. அதனால் அதுலேயும் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. Travelling is also safe after embryo transfer. அதுலேயும் எந்த இஷ்யூஸ் இல்லை. சாப்பாடு ரொம்ப முக்கியமான கேள்வி இது. சாப்பாடு வகைகள் வந்து இப்போதைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண உடனே எந்த லிமிட்டேஷனும் உங்களுக்கு இருக்காது. அதனால் உங்களுக்கு பிடிச்சது எதை வேணாலும் சாப்பிடலாம். அதனால் அதுலேயும் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. ஆனால் வெளியில் சாப்பிட்ற பட்சத்தில் சாப்பாடு வந்து ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா அதனால் எதுவும் டைரியாவோ வாமிட்டிங்கோ எதுவும் வந்துடக்கூடாது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா என்னோடய இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக என் இமெயிலுக்கு எழுதலாம். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி. Good luck with the conception.